நெனைக்கிறீங்களா? அதை தடுப்பதற்கான எந்த முயற்சியும் நீங்க எடுக்க மாட்டேன்னு சொல்றீங்களா? இல்ல இந்த ஐந்து மாநிலத்த தனியா வேற இந்தியான்னு ஏதாவது அறிவிக்கிற திட்டம் இருக்கா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்போ. நீ உங்களுக்கு ஓட்டு போடுறவங்கள மட்டும் வச்சுக்கிட்டு இந்தியாவ நடத்த போறீங்களா?
இல்ல அதுதான் இப்ப <laughs>
இது யாருக்கான
பீகாருக்கு மட்டுமே வெள்ள பாதிப்பை தடுக்கிறதுக்காகனே வந்து பதினோராயிரத்தி ஐநூறு கோடி பீகாருக்கு மட்டும்.
ம்.
அங்க இப்ப பாத்தீங்கன்னா நான் சாலை கட்டமைப்பு அதெல்லாம் சொன்னேன் இருபத்தோராயிரம் கோடி. இந்த ஒரு மாசத்துல மொத்தம் பதிமூணு பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு.
ஆமா.
தொடர்ந்து நிதிஷ்குமார் அவர்கள் தான் முதல்வரா இருக்காரு. நீங்க திட்டங்களை கூட அறிவிக்கிறீங்க, அதுக்கான நிதியும் ஒதுக்குறீங்க, ஆனா அது சரியான முறையில செயல்படுத்தப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்ல.
ஆமாமா.
நீங்க திட்டத்தை அறிவிக்கிறதுனாலயோ இல்ல காசை கொடுக்கறதுனாலயோ சரி பா சாலை போடப்பட்டது, அஹ் சரி பாலங்கள் கட்டப்பட்டது அப்படின்ட்டு சொல்றதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை யாருக்குமே. அதன் மூலியமா மக்கள் பயன்பெற்றார்களா? அப்ப அந்த காசுல வேஸ்டா தானே போகுது. இப்ப நீங்க ஒரு இருபத்தாயிரம் கோடி ஒதுக்கிட்டீங்க, ஒதுக்கி சாலை மேம்பாடு இது பண்ணிட்டீங்க, பாலம் போட்டீங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு இடியுதுன்னா அதனால யாருக்கு என்ன லாபம்?
ஆமா. அஞ்சு வருஷம் கழிச்சு இடியுது.
ஒரு பாலத்தின்
ஏன் கட்டிக்கிட்டே இருக்கும்போது இடிஞ்சு விழுதுங்க. நீங்க அஞ்சு வருஷத்துக்கு போறீங்களே.
ஆஹ் அதுதான் இல்ல நான் சொல்றேன், ஒரு சில பாலங்களை சொல்றேன்.
ஆமா.
ஒட்டுமொத்தமா அப்ப பார்க்கும் பொழுது இது இதுல கவர்மெண்ட்டுக்கு தானே லாஸ் ஆகுது.
ஆமாமாமா. அது லாஸ்ங்கிறத தாண்டி அந்த அதுல ஊழல் இருக்கான்னு கேள்வி இருக்கு. இப்ப அறிவிக்கிற
ஊழல் இருக்காலாம் இல்ல, ஊழல் இருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு.
ஆ ஆமா. இப்ப இவ இத்தன கோடி அறிவிக்கிறாங்கல்ல. அதுவே நமக்கு இவங்கள இவங்கள சமாளிக்கிறதுக்காக அறிவிக்கிறாங்களே தவிர, இத எப்படி நீங்க கேட்கிற மாரி எப்ப குடுக்கப் போறாங்க? எப்படி குடுக்கப் போறாங்கங்கிற கேள்விலாம் இருக்கு. எப் எவ்வளவு தொகை இதுல இந்த அறிவிக்கிற தொகைய எப்பவுமே இவங்க முழுதா குடுத்ததில்ல.
கண்டிப்பா
தமிழ்நாட்டுக்கு அறிவிச்சிருக்கிறாங்கல்ல. அந்த தொகையெல்லாம் முழுதா குடுத்தது இல்லையே. வெள்ள நிவாரணத்துக்கு கேட்டது கேட்டதிலிருந்து பத்து சதவீதம் கூட அவங்க குடுக்கல. நம்ம வந்து
பத்து சதவீதம் கூட இல்ல. என்ன இவங்க கேட்டது இருபத்தி ஏழாயிரம் கோடி, முப்பத்தி ஏழாயிரம் கோடிக்கு சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க எஸ்டிமேட் கணக்கு போட்டு.
ம்.
இதுல ஒரு அளவுனாச்சும் நீங்க கொடுங்கன்னு சொன்னாங்க. கொடுத்தது இருநூத்தி எழுபது கோடி தான், இருநூத்தி எழுபது தான்.
அவ்வளோதான்.
அதை ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்ப அதையும் எதுல கொடுக்குறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்த நிதி சார்பான இதுல நிவாரணம் சார்பானது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து மாநில பேரிடர் நிவாரண நிதின்னு ஒண்ணு, அப்புறம் தேசிய பேரிடர் நிவாரண நிதின்னு ஒண்ணு இருக்கு. இந்த மாநில பேரிடர் நிவாரண நிதி வந்து இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்குமே கொடுக்கப்படக்கூடியது. அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இவ்வளவு தூரம் எஸ்டிமேட் போட்டு வச்சிருப்பாங்க. அதனால ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டா அது வந்து அஹ் எப்படி சொல்றதுன்னா ஒரு தவணை முறையில கொடுக்கப்படும். வறட்சினால, அதுக்கப்புறம் வெள்ள பாதிப்புனால, புயல்னால அப்படின்ட்டு கொடுக்கப்படுறதா மாநில பேரிடர் நிவாரண நிதி. இப்ப இதுல இருந்தா அவங்க காசை நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்களே. தேசிய பேரிடர் நிவாரண நிதியில இருந்து அவங்க ஃபண்டை ரிலீஸ் பண்ணல. நம்ம கேட்டது என்னன்னா, நீங்க இந்த தேசிய பேரிடரா அறிவிங்க, ஏன்னா வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்கு, அதுவும் தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடியிலே வந்து வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுனா இப்ப எந்த அளவிற்கான ஒரு மழை என்பது ஏற்பட்டிருக்கு, இதனால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
இல்ல.
இதை நீங்க வந்து நீங்களே ஒரு குழுவை போட்டு விசாரணை அடிப்படையில இவ்வளோ அப்படின்ட்டு கணக்கு போடுங்கன்னா அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லைல்ல.
இந்த தேசிய பேரிடர்ன்னு அறிவிச்சாலே, அதுக்கு அதுக்குன்னு ஒரு நிர்ணயிக்கப்பட்ட தொகை இருக்கு.
ம்
அத குடுத்தாகணும். அதுக்காகவே இவங்க நீங்க வந்து இப்ப சாராய சாராயத்து சாவுல இறந்து போறாங்கன்னா, சாராய சாவுதான்னு அத கணக்கு காட்டாம, இப்ப இருபது பேர் சாவுறாங்கன்னா, பத்து பேர் தான் சாராயத்தினால செத்தான். மத்தவன் வந்து வயித்து வலியில செத்தான். இல்ல அவனுக்கு ஏற்கனவே கிட்னி ஃபெயிலியர் இருந்துச்சுன்னு சொல்றது இருக்குல்ல. அது வந்து அந்த நிவாரணத் தொகைய குறைச்சு காட்டுறதுக்கும், இருபது பேர் செத்துட்டானாங்கிற அந்த அந்த தாக்கத்தை குறைக்க குறைக்கிறதுக்கும் போல, இவங்க வந்து இந்த புயலை வந்து ப புயலையோ அல்லது மழையையோ தேசிய பேரிடர்ன்னு அறிவிக்கிறதுனால, அதற்கு ஒரு கணிசமான தொகை நிர்ணயிக்கப்படுது.
<laughs>
அதுக்கு அந்த தொகை குடுக்கணும்.
ம்.
அதை மறுக்கிறதுக்காகவே அத வந்து எத்தன பேர் செத்தாலும் சரி, என்ன சேதம் அடைந்தாலும் சரி, அது தமிழ்நாட்டுல அதுவும் குறிப்பா அவங்க அவங்க மாநிலம், அவங்க ஆள்ற மாநிலமோ, இல்ல அவங்களுக்கு சாதகமான மாநிலம் அல்லாத மாநிலங்கள்ல, அந்த தமிழ்நாட்டுல சுத்தம். தமிழ்நாட்டுல என்ன நடந்தாலும் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எத்தன பேர் செத்தாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது.
ஆமா.
அதெல்லாம் தேசிய பேரிடர். அதாவது உங்களுக்கு நினைவு இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஒக்கி புயல் அப்போ Nirmala Sitharaman கன்னியாகுமரியில உட்கார்ந்து பேட்டி குடுத்தத இப்போ ஒரு தடவ திருப்பி பாருங்க. அவங்க எவ்வளோ திமிரோட, எவ்வளோ தெனாவட்டோட பேசினாங்கங்கிறது தெரியும். அந்த அம்மா தான் இன்னைக்கு வந்து நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
நிதி அமைச்சர் ஆன பிறகு வெங்காயம் விலைக்கு அவங்க சொல்லலையா?
ஆமா, ஆமா.
வெங்காயம் விலை ஏறி போச்சுன்னா நாங்க வெங்காயம் சாப்பிடுறது இல்ல, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்களே.
அதான் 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 அ அது கூட பரவாயில்லங்க.
இப்படி ஒரு நிதி அமைச்சர்.
அது அது வந்து ஒரு அது வந்து ஒரு பார்ப்பன திமிரா இருக்கலாம். அது என்னவோ இருக்கலாம். மக்கள் பொக்கி புயல்ல மீனவ மக்கள் செத் செத்தது வந்து கண்டுபிடிக்க முடியும். எத்தன பேர் செத்துருக்காங்கங்கிற கணக்கு தெரியல. தேடிக்கிட்டு இருக்கிறோம்னு பதில் சொல்றாங்க. தேடிக்கிட்டு தானங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் வந்து கேள்வி கேள்வி கேட்கிறாங்க. இத்தனை மீனவர்கள் காணோம். நீங்க வந்து முன்னெச்சரிக்கையா ஒழுங்கா முன்னெச்சரிக்கை குடுக்கல. புயல் வருதுன்னு முன்னெச்சரிக்கை குடுக்கல. அவங்கள தடுக்க தவறிட்டீங்க. ரெண்டு நாள் ஆகியும் தேடிட்டே இருக்கிறீங்களே! எப் எப் என்ன என்ன வந்து கண்டுபிடிக்க போறீங்கன்னு கேள்வி எழுப்பும்போது, பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பும்போது, அப்படிலாம் கடலுக்குள்ள எப்படிங்க? கடலுக்குள்ள போனோனே போய் தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துருவாங்களா? தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னு அவங்க மேல வந்து ஒரு பாய்ச்சலோட.